Welcome friends, crazy Thamizhachi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து Varun Jothi Tex அப்படின்ற கடையிலேருந்து பேசுகிறோம். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல்னு ஒரு பாத்திர கடை இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை Varun Jothi Tex இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வரும், நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். இதுக்குன்னே Varun Jothi Tex அப்படின்னு சொல்லி சொந்தமாக youtube channel வச்சுருக்கோம். அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தோதாக இருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஆஃபர் ரேட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது எல்லா கலெக்ஷன்ஸ், அதாவது எது வேணாலும் கலந்து கலந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி நீங்கள் எடுக்கும்போது மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்கும். மொத்த வியாபாரிகளுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அந்த மாதிரி ரேட்டில் கொடுக்குறோம். தொடர்ந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வருது. இப்போ நம்மகிட்ட வந்து கலெக்ஷன் பார்க்கலாம், வாங்க வீடியோ இந்த இருக்கு பார்த்தீங்களாக்கா, இதெல்லாம் வந்து வெறும் எண்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதாவது ஹோல்சேல் ப்ரைஸு. உங்களுக்கு ரீட்டைல் கஸ்டமர் யார் வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் எண்பது ரூபா ரேஞ்சுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸு ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. அக்கா அவங்க எடுக்கிறதுக்கு தயாரான்னு பார்த்துங்க. நிறைய கலெக்ஷன் இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸ்கெர்ட்டு இது யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்னவங்க பெரியவங்கன்னு கணக்கே கிடையாது, யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒரு ஆஃபர் உள்ள அருமையான கலெக்ஷன்ஸ் தான். இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் உள்ள வரை மட்டும்தான். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப அவுட்டர்லேருந்து வர்றீங்க, இதுக்காக வர்றீங்கன்னா ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுங்க, ஆனால் இந்த ஸ்கெர்ட் வீடியோவில் போட்டீங்களே இந்த கலெக்ஷன்ஸ் நம்மகிட்ட இப்போ அவைலபிளாக இருக்கா அப்படின்னு கேட்டுங்க. ஏன்னா இது ரெகுலராக வரக்கூடிய ஐட்டம் தான். அதாவது ரொம்ப லாங்ல இருந்து வர்றதுனால நம்மகிட்ட முன்ன பின்ன வரும். அது நீங்கள் பார்த்துக்குங்க. அக்கா அவங்க ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறனால நிறைய பேர் டக்கு டக்குன்னு எடுத்துடுறாங்க. அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் கலெக்ஷன்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது. ஓரளவுக்கு நீங்கள் வந்து கேட்டுட்டு வாங்க, சரியா? ஏன்னா வீடியோவில் சொல்கிறாங்க நம்ம கலெக்ஷன்ஸ் இல்லை அப்படின்ற ஒரு பேர் வரக்கூடாது. அதுக்காக தான் நான் முன்னாலே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? இது ரெகுலர் ஐட்டம் தான், இருந்தாலும் டக்கு டக்குன்னு வித்துரும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், பிரமாதமான கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள லைனிங் இந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எயிட்டி ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஆப்ஷன்ஸ் கிடைக்குமா அப்படின்றது சந்தேகம் தான். இந்த மாதிரி ஃபுல்லாகவே லைனிங் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கங்க. நிறைய கலர்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு நாட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். சின்னவங்க பெரியவங்க யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அளவு நீங்கள் பார்த்து நீங்கள் சைஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த சைஸில் எடுத்தாலுமே இதுதான் ப்ரைஸ். ஓகேவா? எந்த சைஸில் எடுத்தாலும் இதுதான் ப்ரைஸ். ஓகே, சூப்பராக இருக்கும். பிரமாதமான ஒரு கலெக்ஷன்ஸ் இது, அப்படியே சொல்லலாம். பிரமாதமான கலெக்ஷன்ஸு நல்லா அருமையாக வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. எயிட்டி ருபீஸ்க்கு இந்த இரநூத்தம்பது ரூபா மதிப்புள்ள இந்த ஸ்கெர்ட்டு வந்து உங்களுக்கு எயிட்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப பிரமாதமான கலெக்ஷன்ஸ். இங்கே வருங்க, சூப்பராக இருக்கா? அருமையாக இருக்கா? அழகாக இருக்கா? அட்டகாசமாக இருக்கும். கலெக்ஷன்ஸு சூப்பராக இருந்திருக்கும். உங்களுக்கு நம்ம கடையை பொறுத்தளவுக்கு மொதல் மாடியில் ஒரு சின்ன கடையாக தான் இயங்கிட்டு இருந்தது. இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து கீழ் ஃப்ளோரில் உங்களுக்கு வந்து வந்து நீங்கள் எடுத்து பொறுமையாக உட்காந்து எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு ஒரு பெரிய பிளேஸில் நம்ம அமைச்சிருக்கோம். ரெண்டு மாடியில் வந்து உங்களுக்கு ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கீழே வந்து நம்ம ரீட்டைல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பார்த்தீங்களா, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏசி வசதியோடு இருக்குது. நீங்கள் உட்காந்து பொறுமையாக நிதானமாக நீங்கள் எடுத்துக்கலாம். No problem. இந்த இருங்க, செமையாக இருக்கும். இந்த மாதிரி இவ்வளோ லாங் உங்களுக்கு அகலம் கிடைக்கிது. எலாஸ்டிக்கு சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து வெறும் எண்பது ரூபா. நீங்கள் எங்கே போய் வேணாலும் விசாரிச்சுக்கலாம். இதோட ப்ரைஸ் கண்டிப்பான முறையில் ஒரு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகமாக தான் இருக்கும். நம்ம வந்து குறைச்சி கொடுக்குறோம். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். பிரமாதமான கலெக்ஷன்ஸ். இந்த இருக்குங்க, எப்படி பார்த்தீங்களா, இப்படி இருக்கும். கலெக்ஷன்ஸு சூப்பராக இருந்திருக்கு. நிறைய நிறைய கலெக்ஷன் இங்கே இருங்க, சூப்பராக இருக்கும். நல்ல அருமையான ஒரு பிரமாதமான கலெக்ஷன். எயிட்டி ருபீஸ்க்கு உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். ஓகே, எங்களுக்கு லாபம் முக்கியம் கிடையாது. எங்களுக்கு அக்காவங்க தான் எங்களுக்கு முழுமையான சொத்து. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகும்போது ஒரு நாலு கஸ்டமர் அஞ்சு கஸ்டமர் கண்டிப்பான முறையில் நீங்கள் கூப்பிட்டு வர்றீங்க. உங்கள் ஃபேமிலியில் உங்கள் சொந்தக்காரங்க எல்லாருக்கும் நீங்கள் சொல்கிறீங்க. இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு வந்து விலையை வந்து நம்ம குறைச்சி கொடுக்குறோம். உங்கள் அன்பு ஆதரவுக்காக தான் உங்கள் ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். அது நல்லா பார்த்துக்குங்க. நீங்கள் தாராளமாக வந்து பொறுமையாக செலெக்ஷன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மள்ட்ட ஆஃபர் ப்ரைஸாக தான் இருக்கும். அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நிறைய ஆஃபர்ஸ் இந்த மாதிரி வந்து எங்களுக்கு சௌரியமாக வரும்போது உங்களுக்கு நாங்கள் சௌரியமாகவே கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். ஓகே, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பிரமாதமான கலெக்ஷன், செமையாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க, Super collection, super design. Skirt செம்மையாக இருக்குன்னு வச்சுக்கலேன். இரவு நேரங்கள் நைட்டுக்கு போய் இது நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க பெரியவங்க. அதுபோக வந்து எங்கே வெளியே போகிறதுக்கு வர்றதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். இதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து டாப்ஸ் இந்த மாதிரி போட்டுக்குங்க. ஓகேவா? இதாக இருக்கு பாருங்க, சூப்பர் கலெக்ஷன். நல்லா வந்து நல்லா ஒரு எலாஸ்டிக் வந்து சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இங்கே இருங்க, சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட இருக்கிற டாப்ஸு இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு மேட்சாக நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன். வெறும் எண்பது ரூபா. சரியாக்கா? செம்ம கலெக்ஷனு, சூப்பர் டிசைன்.
ஓகேவா? செம்மையாக இருக்கா? இதுதான் கலெக்ஷன். வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸ் உங்களுக்கு போட்டுகிட்டே இருப்போம். அதை நீங்கள் பாருங்கள். ஹோல்சேல் ப்ரைஸ் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு எல்லா ஐட்டம்ஸையும் நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ் போட்டு கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். எங்கள்கிட்ட வர்ற கஸ்டமர் நிறைய பேர் ரிப்பீட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எந்தெந்த ஊர்லேருந்தே வர்றாங்க. திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை, சேலம், சிதம்பரம், தஞ்சாவூர், காரைக்கால், திண்டுக்கல், திருப்பூர், மயிலாப்பூர், சென்னை, புரசவாக்கம்னு சொல்லி எல்லா ஊர்லேருந்து எங்கள்கிட்ட கஸ்டமர் வந்துக்கிட்டே இருக்காங்க. வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரீசனபிளான ரேட்லையும் நல்ல குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுற ஒரே ஒரு காரணத்துக்காக நமக்கு வாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க அக்காவுங்க. ஓகேவா? எங்கள்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ரிட்டர்ன் மட்டும் எப்போவுமே கிடையாது. அதை நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. சூப்பராக இருக்கும். கலெக்ஷன்ஸ் பிரம்மாண்டமாக வந்துடும். இந்த கலரை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் அளவு பார்த்து எடுத்துக்கங்க. இந்த பீஸ் ஆன்லைனில் கிடையாது, நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஆன்லைனில் இந்த பீஸ் நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஓகேவா? நேரடி கஸ்டமருக்கு மட்டுமே கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா இதுக்கு கொரியர் சார்ஜ் நிறைய வரும். நீங்கள் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக துணி எடுக்கிறீங்க, கொரியர் சார்ஜ் இவ்வளவா அப்படின்னு கேட்டுருவீங்க. அது ஒன்று. சைஸ் உங்களுக்கு பார்த்து நாங்கள் அளந்து கொடுக்க முடியாது. சைஸு நாங்கள் பார்த்து அளந்து கொடுக்க முடியாது. நீங்கள் எடுத்துகிட்டு கொஞ்சம் உங்களுக்கு சைஸ் சின்னதாக இருந்ததுன்னா ரிட்டர்ன் பண்ணணும்னு சொல்லுவீங்க. அதனால் அது செட் ஆகாது. ஆன்லைனில் இது நம்ம கொடுக்குறதில்ல, நேரடியாக வந்து பார்த்து எடுத்துக்கணும். ஓகேவா? இந்தா இருக்கு பாருங்க. மற்ற கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஆன்லைனில் கொடுக்க தயாராக இருக்கும். சாரீஸ்லேருந்து நைட்டிஸ்லேருந்து எல்லாமே. இப்போ நைட்டி எடுக்கிறீங்க அப்படின்னா எக்ஸல் கொடுங்க, டபுள் எக்ஸல் கொடுங்க, கேட்டு வாங்கிடுவீங்க, நாங்கள் கொடுத்துருவோம். இது நாங்கள் சைஸ் நாங்கள் அளந்து கொடுக்க முடியாது. ஓகேவா? சூப்பராக இருக்குது. எல் எண்பது ரூபாய்க்கு அருமையான கலெக்ஷன்ஸு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெகுலர் ஐட்டம் தான், டக்குன்னு விற்றுரும். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக எடுத்துக்கோங்க. திரும்ப வரக்கூடிய ஐட்டம் தான், ஒரு ஒரு வாரம் பெண்டிங் ஆகலாம். ஓகேவா? ஓப்பனாக சொல்லிடுறேன். ஏன்னா ரொம்ப லாங்கில் இருந்து வர்றதுனால எங்களுக்கு சரக்கு வர்றதுக்கே பத்து நாள் ஆகும். இது ஒரு ட்ரையல் தான், நல்லா போச்சு அப்படின்னா நாங்கள் அடிக்கடி இறக்கிடுவோம். ஓகேவா? இந்தா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸு பிரம்மாண்டமாக இருக்குது. இந்தா இருக்கு பார்த்தீங்களா? எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் கலெக்ஷன். செம கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு. அக்கா உங்களுக்காகவே வந்திருக்கு. அழகழகான ஸ்கர்ட். ஓகே, சூப்பராக இருக்கு. இந்தா இருக்கு பாருங்க. ஓகே, நீங்கள் எந்த மாதிரி வந்து உங்கள் டாப்ஸ் இருக்கோ, ஒரு டிஷர்ட் இருந்தாலும் சரி, அதுக்கு மேட்சாக நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் டிஷர்ட் போட்டு நல்லா இது போட்டோம்னா அது சூப்பராக இருக்கும்.
இந்த இருக்கு பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸு உங்களுக்கு கம்மியான ரேட்டில் தான் கொடுக்குறோம். ப்ளவுஸ் பிட்லேருந்து எல்லாமே ஹோல்சேல் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் ஹோல்சேலுக்கு வேணும், வீட்டில் உட்காந்து ஏதாவது வியாபாரம் பார்க்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிற பெண்கள் தாராளமாக இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா வழிமுறைகளும் நாங்கள் சொல்லித்தரோம். வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் இருந்தாலே போதும், உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது, ஒரு பிரமாதமான கலெக்ஷன். அதுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுமோ பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? எல்லாமே நீங்கள் கலந்து எடுத்துக்கலாம். இப்போ மூவாயிரரூவா வச்சு நம்ம எப்படிப்பா பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். மூவாயிரரூவா வச்சு நீங்கள் எந்த கடையில் நீங்கள் சரக்கு எடுத்தாலுமே ஒரு கட்டாக எடுக்கணும், ஒரு பண்டலாக எடுக்கணும், அதுலேயே அந்த முதல் முடங்கிடும். ஒரு ஐட்டம் தான் நீங்கள் எடுக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சேலை எடுத்தோம்னா ஒரு பன்னெண்டு பீஸ் வரும் ஒரு கட்டுக்கு. அந்த பன்னெண்டு பீஸ் எடுத்துகிட்டு போனால் மூவாயிரரூவா உங்களுக்கு அதிலே சரியாக போச்சு. அதை எப்படி வச்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ண முடியும்? நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நைட்டி லஞ்ச் எடுத்துக்கங்க, பாவாடை லஞ்ச் எடுத்துக்கங்க, சாரீஸில் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் எடுத்துக்கங்க. அந்த மாதிரி எடுத்து வச்சு முதல் வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் பண்டலாக வேணும்னா எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது நல்லா விற்பனை ஆகுதோ அதை நீங்கள் எடுத்து நீங்கள் சேல்ஸ் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸு நம்ம கொடுக்குறோம். சின்ன சின்ன வியாபாரிகள், வீட்டில் வச்சு வியாபாரம் பார்க்கக்கூடிய பெண்களுக்கு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நிறையவே சப்போர்ட் பண்ணுறோம். ரேட்டு எல்லாமே உங்களுக்கு மொத்த வியாபாரிகள் பண்டல் பண்டலாக எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரேட்டில் நம்ம கொடுக்குறோம். சரியா? அதே மாதிரி நீங்கள் எப்படி இந்த பிஸ்னஸை பண்ணணும், எப்படி விற்காத துணிகள்லாம் நீங்கள் விற்கணும் அப்படின்ற மெத்தேடு எல்லாமே நாங்கள் சொல்லித்தரோம். அதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கங்க. ஒரு அக்கானா வெறும் ரெண்டாயிரரூவா கொண்டு வந்தாங்க, ரெண்டாயிரரூவா ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்றைக்கி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுக்கிறாங்க. அந்த ரெண்டாயிரம் பெருக்கி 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 நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இப்போ எடுக்கிறாங்க. ரொம்ப நாள் கிடையாது, வெறும் மூணு மாதத்தில். ஓகேவா? இங்கே இருங்க, சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸு பிரம்மாண்டமாக இருக்குது. ஜவுளி தொழில் நல்ல தொழில், பெண்களுக்கு உகந்த தொழில். சரியா? நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மற்ற தொழிலில் நீங்கள் காசு போடுற காட்டிலும், அதாவது ஒரு உணவுப் பொருளோ ஒரு மளிகை ஜாமானோ ஹோட்டலோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா கூட அன்னன்னைக்கு விற்றாகணும், அழிச்சாகணும். ஒரு காய்கறி பழங்கள்லாம். இந்த ஜவுளி தொழில் அப்படி கிடையாது. நீங்கள் இன்றைக்கி விற்கலாம், ஒரு மாதம் கழித்து கூட விற்கலாம். ஓகேவா? இந்த இருங்க, சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸு பிரம்மாண்டமாக இருக்குது. அக்காவங்க எந்த அளவுக்கு சீக்கிரமாக வந்து எடுக்கணுமோ எடுத்துக்குங்க. இது டிமாண்டான ஐட்டம், ஆஃபர் ப்ரைஸில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் டக்கு டக்குன்னு காலியாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஓகேவா? சரி, சூப்பராக கலர் டிசைன்ஸ் ஒன்றுக்கு ஒன்று மாறிக்கிட்டே இருக்கும். ரொம்பவுமே வித்தியாசமாக தான் இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ். வெறும் எண்பது ரூபா. ஓகேவாக்கா? தையக்கூலியே சரியாக போச்சு. துணி வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். சூப்பராக இருக்கும். இந்தா இருக்கு பாருங்க, சூப்பராக கலர் டிசைன்ஸ் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்குது. எப்படி பார்த்தீங்களா?
இந்த டிசைன் பாருங்க, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். டாப்ஸு டிஷர்ட்லாம் நல்லா நீட்டாக லுக்காக போட்டிங்கன்னா போதும். சிம்பிளாக இருக்கும், ராயலாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருப்போம். Varun Jothi Tex அப்படின்ற நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சு. ஓகேவா? Thank you, bye. இப்போ நம்மகிட்ட அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும் சொல்லி நம்புறேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நல்ல பிரம்மாண்டமாக சூப்பரான கலெக்ஷனாக தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். இதுக்குன்னு Varun Jothi Tex அப்படின்னு சொல்லி நம்ம சொந்தமாக youtube channel வச்சிருக்கோம். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள்கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னால், மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் கஸ் கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது ரீட்டைல் கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸு. நீங்கள் எது வேணாலும் கலந்து கலந்து எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டு யூஸுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் கலந்து எடுத்துக்கலாம். அதாவது நைட்டி எடுத்துக்கலாம், இன்ஸ்கர்ட் எடுத்துக்கலாம், உங்களுக்கு உங்கள் இன்னர்ஸு, அது போக சேலை, பட்டு சேலை, எது வேணால் நீங்கள் மிஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எங்களுக்கு தேவை அக்காவுங்க மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்றத மட்டும்தான் பார்ப்போம். அப்படி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்ற பட்சத்தில் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் மொத்த வியாபாரி என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அந்த வேறு ரேட்டில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆஃபர்ஸு நிறையவே நம்மகிட்ட இருக்குது. அக்காவுங்க நல்லபடியாக பயன்படுத்திங்க. தொடர்ந்து மக்கள் நல்லா நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மேலும் நீங்கள் ஆதரவு கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். நன்றி, வணக்கம்.